அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, கலாநிதி யூசுப் அல்-கர்ழாவி அவர்கள் 200க்கும் அதிகமான புத்தகங்களை எழுதியிருக்கின்றார். அவருடைய மிக முக்கியமான புத்தகங்களில் ஒன்றுதான் ரசூல் வல் இல்ம் என்கின்ற புத்தகம், இறைத்தூதரும் அறிவும் என்கின்ற புத்தகம். இந்த புத்தகத்தை தமிழ் மொழியிலே தாருல் ஹிக்மா பதிப்பகம் வெளியிட்டிருக்கின்றது. அந்த புத்தகத்தில் அவர் முன்னுரையிலே கூறுகின்ற சில கருத்துக்களை நான் உங்களோடு மிக சுருக்கமாக பகிர்ந்து கொள்ளலாம் என்று விரும்புகின்றேன். ஹதீஸிலே இமாம் புகாரி அவர்கள் வஹீயின் ஆரம்பம் சம்பந்தமான ஒரு பாடத்தை கொண்டு வருகின்றார், முதலாவது பாடமாக. இரண்டாவது பாடம் ஈமான் சம்பந்தமாக கிதாபுல் ஈமான் என்கின்ற அந்த தலைப்பை கொண்டு வருகின்றார். மூன்றாவதாக தலைப்பாக இமாம் புகாரி அவர்கள் கிதாபுல் இல்மை கொண்டு வருகிறார். அறிவு சம்பந்தமான ஹதீஸ்களை அவர்கள் அங்கே கொண்டு வருகின்றார்கள். இமாம் இப்னு ஹஜருடைய கருத்தின்படி 102 ஹதீஸ்களை இமாம் புகாரி கொண்டு வருவதாக, கிதாபுல் இல்மிலே கொண்டு வருவதாக அவர் குறிப்பிடுவார். அதே போன்று நாங்கள் ஏனைய கிரந்தங்களை, Hadees கிரந்தங்களை எடுத்து பார்த்தால் சாஹி முஸ்லிமாக இருக்கலாம், இப்னு மாஜாவாக இருக்கலாம், நசாயாக இருக்கலாம், சுனனு திர்மிதியாக இருக்கலாம், அல் முவத்தாவாக இருக்கலாம், எல்லா Hadees கிரந்தங்களிலும் அறிவு சம்பந்தமான ஒரு பாடம் இருப்பதை நாங்கள் கண்டு கொள்ளலாம். உதாரணமாக நவீனகால அறிஞர்கள் ஒருவரான அஹ்மது அல் பன்னா அவர்கள் தங்களுடைய ஃபத்ஹுர் ரப்பானி ஃபி தர்தீப் முஸ்னத் இமாம் அஹ்மத் என்ற அந்த புத்தகத்திலே கிதாபுல் இல்ம் என்கின்ற இல்ம் அறிவு சம்பந்தமான அந்த பாடத்திலே 81 ஹதீஸ்களை அவர் கொண்டு வருகின்றார். அதே போல மஜ்மா உஸ் ஜவாயிதில் இமாம் ஹைசமி அவர்கள் கிதாபுல் இல்ம் என்கின்ற அந்த பாடத்திலே 84 பக்கங்களுக்கு ஹதீஸ்களை கொண்டு வருகின்றார்கள். அறிவோடு சம்பந்தப்பட்ட அறிவு சம்பந்தமான ஹதீஸ்களை 84 பக்கங்களுக்கு அவர்கள் கொண்டு வருகிறார்கள். இவையெல்லாம் நாங்கள் நேரடியாக அறிவோடு தொடர்பான ஹதீஸ்கள், நேரடியாக அறிவை பற்றி, அறிவு தேடுவதை பற்றி, அறிஞர்களை பற்றி, அறிவு தேடுவதன் முக்கியத்துவத்தை பற்றி பேசக்கூடிய ஹதீஸ்கள். இவற்றுக்கு மாற்றமாக நேரடியாக அறிவோடு தொடர்புபடாமல் அல்லது மறைமுகமாக அறிவோடு தொடர்புபடுகின்ற ஹதீஸ்கள் இன்னும் பல இடங்களிலே சிதறி கிடக்கின்றன. உதாரணமாக திட்டமிடல் பற்றிய ஹதீஸ்கள், ஊகங்களின் அடிப்படையில் நாங்கள் முடிவுக்கு வரக்கூடாது என்று கூறக்கூடிய ஹதீஸ்கள், மருத்துவம் பற்றிய ஹதீஸ்கள், இவ்வாறு அறிவோடு மறைமுகமாக தொடர்படுகின்ற ஹதீஸ்கள் Hadees கிரந்தங்களே பல தலைப்புகளிலே அங்குமிங்கும் பரவி கிடப்பதை நாங்கள் பார்க்கலாம். இப்போது ஷேக் கர்லாவி அவருடைய இந்த ரசூல் அல் இல்ம் என்கின்ற புத்தகம் இவ்வாறு பல சாப்டர்ஸ்களில் பல தலைப்புகளில் Hadees கிரந்தங்களிலே பரவி கிடக்கக்கூடிய அந்த ஹதீஸ்களை அவர்கள் ஒன்று திரட்டுகிறார்கள். ஒன்று திரட்டி அவற்றை ஒரு திராசா இல்மியா மௌதுஐயா தலைப்பு வாரியாக ஷேக் அல்-கர்ழாவி அவர்கள் ஒழுங்குபடுத்துகிறார். எனவே அவர் அந்த ஹதீஸ்களை ஒழுங்குபடுத்துவதை அவர் ஐந்து வகைகளாக பார்க்கின்றார். முதலாவது தலைப்பு மன்சிலத்துல் இல்மி வல் உலமா, அறிவின் முக்கியத்துவம், அறிஞர்களின் முக்கியத்துவம். இரண்டாவது தலைப்பு மௌகிஃபுர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மினல் இல்மி தஜ்ரீபி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நடைமுறை சார்ந்த அவருடைய நிலைப்பாடு, நடைமுறை அறிவு சார்ந்த நிலைப்பாடு. மூன்றாவது அஹ்லாகியாத்துல் இல்ம், அறிவின் விழுமியங்கள், பண்பாடுகள். நான்காவது அத்தஅல்லும் வ ஆதாபு, கற்றலும் அதன் போது பின்பற்ற வேண்டிய ஒழுக்கங்கள். ஐந்தாவது அத்தஅலீம் வ மபாதிஉ வ கியமு, கற்பித்தல், அதன் அடிப்படைகள், அதன் பெருமானங்கள், விழுமியங்கள். இவ்வாறு ஹதீஸ்களை ஷேக் அல்-கர்ழாவி அவர்கள் அறிவோடு சம்பந்தப்பட்ட அந்த ஹதீஸ்களை இவ்வாறு ஐந்து தலைப்புகளாக ஆய்வுக்குட்படுத்துகின்றார். இங்கு ஷேக் அல் கர்லாவியுடைய இந்த ஆய்வு மிக முக்கியமான ஒரு ஆய்வு. அறிவு பற்றி Hadees கிரந்தங்களிலே அங்கும் இங்கும் இருக்கக்கூடிய பல தலைப்புகளில், பல கிதாபுகளில் வந்திருக்கக்கூடிய, பல சாப்டர்ஸ்களில் வந்திருக்கக்கூடிய ஹதீஸ்களை, அறிவோடு சம்பந்தப்பட்ட ஹதீஸ்களை திரட்டி அதனை ஆய்வுக்குட்படுத்தி இவ்வாறு தலைப்பு வாரியாக எங்களிடம் முன்வைத்திருக்கின்றார். இவற்றை நாங்கள் கற்க வேண்டும், படிக்க வேண்டும். அறிவை சமூகத்திலே மக்கள் மயப்படுத்த வேண்டும். அறிவு நோக்கி சமூகத்தை தூண்ட வேண்டும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.